ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறவன்குளம் பகுதியில் தக்காளி சாதம் ஐநூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் ஆதிலட்சுமியின் இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் மகன் வெங்கட்ராமன் குடும்பத்தினர்கள், வேல்முருகன் ட்ரேடர்ஸ் குடும்பத்தினர்கள், சி நாகராஜன் குடும்பத்தினர்கள், ஆர் மகேஷ்குமார் குடும்பத்தினர்கள், கே சரவணன் குடும்பத்தினர்கள், எஸ் சீதை தர்மர் குடும்பத்தினர்கள், ஆர் அங்கன வெங்கடேஷ், டி ஆர் வசந்தி குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.